Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை தேடி வரணும், உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசணும், எப்போவுமே உங்களுடைய சிந்தனையிலே அவங்க இருக்கணும், உங்களை விட்டு பிரிஞ்சு போகவே கூடாது, நீங்கள் அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து ஆசைப்படுறீங்க, ஆனால் என்ன ஸ்டெப் எடுத்தாலுமே உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, நீங்கள் நினச்சது வந்து கிடைக்க மாட்டேங்குது. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறப்போ எந்த ஒரு மெத்தடை நீங்கள் செய்யுங்க. அந்த நபர் வந்து இப்போ உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு நிற்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேடி போகணுன்னு அவசியம் இல்லை, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. வெறும் மூணே நாளில் அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் சீக்கிரமாக வேலை செய்யக்கூடியதான் இந்த ஒரு மெத்தடு. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். இது ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுடைய வேலையாகட்டும் இல்லை பணமாகட்டும், கடன் பிரச்சனை வந்து தீரணும், நான் ஆசைப்பட்ட மாதிரி இந்த பர்சனை வந்து மேரேஜ் பண்ணிக்கணும், சீக்கிரமாக எனக்கு நல்லபடியாக என்னுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு டல் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் வந்து நல்லா வந்து க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யலாம். குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தைக்காக இதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன பர்பஸ் இருக்கோ, இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த விஷயம் நடக்கிறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமா, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, இல்லை உங்கள் லைஃப்பில் என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகணுமா, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அங்கே போக முடியாமல் இருக்கான், ஸோ அந்த பிளேஸுக்கு போகிறதுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை வந்து கண்டினியூவாக நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஏழு நாட்கள் இதை நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். மூணு மணிலேருந்து அஞ்சு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. ரொம்பவும் சிம்பிளான மெத்தடு தான் இது. நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு தான் பண்ணணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யலாம். இந்த மெத்தடை செய்கிறப்போ நீங்கள் முகம் கழுவிட்டு செய்யணும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. காலையில் நீங்கள் எந்திரிச்சா மட்டும் போதும். ஏன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்ய சொல்கிறது அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்கிறப்ப பாசிட்டிவான energy எல்லாமே வந்து பிரபஞ்சத்தில் வந்து அதிகமாக இருக்கும். சரியா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த நேரம். அந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும்னு நினச்சிங்களோ அது வந்து சீக்கிரமாக அடைய முடியும். இந்த மெத்தடை செய்கிறப்ப வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் படுத்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இல்லை தனி ரூமில் போய் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்பவே உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை இருக்கோ, அதாவது இப்போ உங்களுக்கு குறிப்பிட்ட பர்சனை வந்து கல்யாணம் பண்ணணும், நீங்கள் love பண்ண பர்சனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிருப்பீங்க. அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் நினைங்க, விஷுவல் பண்ணுங்கள், நடந்து முடிஞ்ச மாதிரி விஷுவல் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வேணும்னு நினைப்பீங்க, அந்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, கிடைக்கவே மாட்டேங்குது, ஃபெயிலியர் தான் வந்துட்டே இருக்குது அப்படின்னா அந்த வேலை கிடைச்சா நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க, எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க, கிடைச்ச மாதிரி அதை ஃபீல் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பணம் வேணுமா, அந்த பணம் வந்து உங்களுக்கு இருக்குது, கடனெல்லாம் அடைச்சிட்டீங்க, எல்லாமே சால்வ் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் கூட ரொம்ப சூப்பராக போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வேணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த விஷயம் கிடைச்சா எப்படி நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அதே மாதிரி அது நடந்து முடிஞ்ச மாதிரி அதை நீங்கள் விஷுவல் பண்ணணும். நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து வீடு கட்டிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, நிலம் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் இவ்வளோ ரூபாய் சேவிங் வச்சுருக்கீங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் லைஃப்பில் வந்தால் அழகான நல்ல ஒரு பர்சனை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, நல்ல கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் கிடச்சிட்டாங்க, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பிறந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைச்ச மாதிரி அதை வந்து ஃபீல் பண்ணணும். கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த உணர்வு இல்லை, அந்த ஃப்ரீக்குவன்சி vibration தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கிடைச்சா எப்படி நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷ உணர்வு நிலையை வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்திட்டு அடுத்து இது முக்கியமான ஒன்று, இது என்ன பண்ணணும் அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, அதாவது congratulation, அதாவது பிரபஞ்சமே உங்ககிட்ட வந்து ஷேக்கன் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து ஷேக்கன் பண்ணுறீங்க, அப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, நீ நினச்ச மாதிரியே உனக்கு எல்லாமே நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறப்ப நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்தணும். இதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்ககிட்ட பாசிட்டிவாக பேசக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் இருந்திருப்பாங்க, அந்த நபர் உங்களுக்கு வந்து congratulation வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, அதே மாதிரி கை கொடுத்து ஷேக்கன் பண்ணுறாங்க, அதை உணர்வு பூர்வமாக விஷுவலில் கொண்டு வாங்க, தத்ரூபமாக நினச்சி பாருங்கள், சரியா? அந்த பர்சன் உங்களை வந்து டச் பண்ணுறாங்க, ஷேக்கன் பண்ணுறப்ப அவங்களுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறப்ப நீங்கள் எப்படி ஹாப்பியாக இருப்பீங்களோ அதே உணர்வு நிலை. இதே மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச பர்சன், அது உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இந்த மாதிரி யார் உங்களை விஷ் பண்ணால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருக்கீங்களோ அந்த பர்சன் வந்து உங்களுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. அந்த வாழ்த்து தெரிவிக்கிறப்போ ஏதோ நம்ம சாதிச்சிட்டோம், நம்ம நினச்சது வந்து நடந்துடுச்சு, ஏன்னா அவங்களுக்கும் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், நீ சொன்ன மாதிரியே சாதிச்சிட்டியே அப்படின்னு. அதே மாதிரி தான் அந்த விஷயம் நடந்தால் உங்களுக்கு யாரெல்லாம் வாழ்த்து தெரிவிப்பாங்களோ அந்த congratulation அவங்க பண்ணுற மாதிரியே நீங்கள் நினைக்கணும். யார் நம்மளை வாழ்த்துனா நம்ம ஹாப்பியாக இருப்போமோ அந்த பர்சன் எல்லாமே நீங்கள் நினச்சிக்கோங்க, ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் நினச்சது வந்து ரொம்ப சுலபமாக கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாப்பியான வைப்ரேஷனை வெளிப்படுத்திட்டு பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. இது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நன்றியை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் படுத்து தூங்கிடலாம். அடுத்து உங்களுக்கு அடுத்த வேலை என்ன இருக்கோ அதை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஏழு நாட்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ நிச்சயமாக அதை நீங்கள் அடைவீங்க. பிரபஞ்சம் அதுக்கான வழிகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கான பாதைகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுலபமாக அமையும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.